Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. நம்ம இன்றைக்கி Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் நான்வெஜ்ஜுக்காக நாங்கள் மீன் மார்க்கெட் கிளம்பிட்டோம். மீன் மார்க்கெட்டில் வந்து மீன்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ண கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டுக்கு போகணும், போயிட்டு சமையல்லாம் பண்ணணும். இன்றைக்கி எப்படி நம்ம சண்டே போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த சேனலில் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
போக மாட்டேன்னு சொன்னீங்க. போக போக அப்பா எனக்கு போக மாட்டேன்னு சொல்லி.
நாலு எவ்வளோ? 2 கிலோ. அதான் 2 கிலோ.
இது இல்லை, பெருசு இருக்கு, பெருசு இருக்கு.
சைஸ் எவ்வளோ தான் வரும்? ஆனால்
அன்னைக்கு பெருசு தான் வாங்கினேன் நான்.
பெரிய மீன் இருக்குது, சைஸாக போகும்,
முள் இல்லை, நல்லா இருக்கும். முள் சென்டர் முள் டேஸ்ட் இருந்தது. எனக்கு அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. முள் எவ்வளோ இருந்துச்சு?
லூஸாக தான்
லூஸாக இருக்கும்.
பெருசு எடுத்தா இது பெருசு எடுத்தாவா?
லூஸாக
கரெக்டு. ஆ,
மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. வந்துட்டு சரி காலைல சாப்பிடல, சப்பாத்தி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதே டைமில் அவர் மீனெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி, என்ன தான் அவங்க க்ளீன் பண்ணாலும் 1-2 செதில் உள்ளே இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த இங்கே பாருங்கள், இந்த அழுக்கெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துட்டோம்னா நமக்கு சமைக்கும்போது அந்த கசப்பு வராதும்பாங்க, அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா. எல்லா மீனையும் இதே போல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வந்து இப்போ இந்த கண்டிஷன் தான், நல்லா பக்காவாக க்ளீனாக இருக்கா. அந்த இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம மீன் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நல்லாயிருக்கும். முள்ளு சென்டர் முள் மட்டும் தான்.
இது வந்து வெலை மீன் ஃபுல்லாக செதிலெல்லாம் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கடல் புறா. கடல் புறா வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த மீனை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், அதனால வந்து இவ்வளோ ஷுவராக சொல்கிறேன். இந்த மீனையும் அதே போல் ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியதான். இனி
அழகாக இருக்கு. எல்லா மீனும் எனக்கு பார்க்க எப்படி தெரியுமா இருக்குது? இங்கேருந்து பார்க்கல ஜிலேபி மீன் மாதிரி தான் இருக்குது. அந்த மீனா இங்கே பாரு, இந்த மீன் இது குட்டி ஜிலேபி, அது கொஞ்சோண்டு பெரிய ஜிலேபி. ஆனால் இதுக்கு வந்து கலர் வந்தால் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறீங்க. எங்கள் ஊரில் எல்லாம் ஒரு கிராமம் தானே, ஒரே ஜிலேபி, ஒன்லி ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி. டேம் மீன் கிடைக்கும். இந்த எல்லோ கலர் தெரியுதா? அவர் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த எல்லோ கலர் வந்து இன்னும் ஃபேட் ஆயிடுச்சுன்னா பழைய மீனாமா, கலர் ஃபேட் ஆகணும்.
எல்லா
காமி மாவு காமி. இப்போ நான் சப்பாத்தி போடும்போதெல்லாம் நீ மாவு தூக்கிட்டு போனா நான் எப்படி சப்பாத்தி போடுறது? சரி போயிட்டு வா. ஏன் சுத்துற? டேய் போயிட்டு வா, நீ வேலை இருக்கு, கிளம்பு கிளம்பு. வீடியோ தான் எடுத்தேன். அழகா இருக்கியம்மா.
கார்த்திக் அவர் வேலையை பக்காவாக முடிச்சு கொடுத்துட்டாரு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி என்னோடய வேலை தான் சமைக்கணும். அதுக்கு முன்னாடி போய் சாப்பிட்டு வந்துடுவோம். சப்பாத்தியும் கிரேவி ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம்.
வீடியோ ஃபுல்லாக வச்சுட்டு வந்துட்டு நான் எந்திரிக்கணும்.
எனக்கா?
வா சாப்பிடலாம். ஆ சரி, ஸ்பீக்கிங் லைன் வாயே தரலடா. டேய் முன்னாடி வாடா, டேய் இங்க வா.
எங்கள் வீட்டில் மீன் ஆகுது இன்னைக்கு.
மீன் மீன் மீன்
ரொம்ப மீன், வஞ்சர மீன்.
என்ன சூடு
சூடாக எங்கள் அம்மா என்ன சூடாக தான் வேலைக்கு சொல்லி கேட்பாங்க. உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை, கூட பேசிட்டே போதும்.
என்னது
வெங்காயம்
வெங்காயமா? ஏன் திட்டுற?
வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு டைம் பத்தலை, ரொம்ப நேரம் ஆச்சா. ஏற்கனவே நீ மதிய சாப்பாடு சாயந்தரம் எடுத்து காய வச்சு ரெடி பண்ண வரமிளகாய். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். Because இது வந்து ஓன் ப்ரொடக்ஷன். வச்சிருப்பாரு ஏதாச்சும்
ம் நீ பேச என்னங்க கேட்டு.
வச்சுட்டு இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். பிரச்சனை. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுவோம், இந்த அளவு போடலாம். அடுத்து மல்லித்தூள், மல்லித்தூள் கொட்டி வைக்கணும். சாம்பார் தூள் எத்தனை பேர் வந்து சாம்பார் தூளை மீன் குழம்புல போடுவாங்க? நாங்கள் போடுவோம். புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சாம்பார் தூள் மிளகாத்தூளோட அதிகமாக இருக்கும். போதும், இதுக்கு மேலே போனால் நல்லா கொதிக்கட்டும்.
முடி பின்னாடி இருந்து புரியுதா?
ம்.
நல்லா கொதிச்சு வரணும். நல்லா இந்த புளியை வந்து மீன் குழம்புக்கு புளி தான் முக்கியமே அப்படின்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. அம்மா கூட உட்காந்துக்கப்பா. அம்மா கூட உட்காந்துக்கிறியா? இங்க வா, இங்கே உட்காந்துக்க. வேண்டாம், சரியா? நீ இங்கே உட்காந்துக்கோ. ஜூஸ் ஜூஸ் தான் இப்போ அம்மா போட்டு தரேன். வேற ஜூஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில். வெயிட்டா?
எங்கள் மயிலை காட்டு.
ஸ்ப்ரைட்டு சாப்பிடக்கூடாது தம்பியா?
காட்டுங்க.
ஆ தம்பி, நித்தி அப்பா பார்த்துட்டு மூக்கு ஒழுகுது.
ஏ அழுகிறான் பாரு.
சேம் சேம் சொல்லிடுவாங்க எல்லாரும். ஐயோ, அழுகாத பாரு. வீடியோவில் பார்த்தா ஐயோ க்யூட்டான நித்விகா இது, நான் வீடியோவில் பார்த்தனே செம க்யூட்டாக இருந்தானே, அவனா இப்படி அழுகுறான் அப்படிம்பாங்க. அம்மா கையில் மிளகாத்தூள் இருக்கு. சிரிச்சுக்கிறேன், சிரிச்சு காமிச்சிடும். அப்பா வீடியோ வேற எடுக்கிறாரு. கிட்ட வச்சு கத்தி இது போட்ட மீன் எல்லாத்தையும் போடுறேன்.
என்ன பண்ணுற? மீன் போடுறியா?
மீன் குழம்பு வைக்கிறதுக்குள்ளேயும் நான் டயர்டாயிட்டேன்.
அப்புறம் மீன் விழா எடுக்கலாண்ணே.
ஏன் வந்து
மீன் சண்டே மீன்
இங்கே தண்ணி முடுறேன்.
கண்டுஸ்டியா?
மீன் அப்போ தான் இப்படி போட்டு ஒட்டினதுமே ஒட்டிடுச்சா?
அப்படியே ஓரத்தில் வச்சு எடுத்து போடணும்.
அம்மா இங்கே பாரு, ஆஃப் பண்ணு, அதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
முடிச்சிட்டிங்களாம்மா? என்ன இருக்குங்களா? ஓ, இன்னும் ரெண்டு மூணு மீன் இருக்கா? நாலு இருக்கு.
1, 2, 3, 4.
ஏய், மண்டையை வச்சு மறைக்காதடா.
ஏ அவன் தான் மீன் எடுத்து உள்ள போட்டது தெரியுமா? ஏன் தம்பி?
இல்ல, அவன் தான் போட்டானா?
எல்லாத்துக்கும் ஜூஸ் வா, இப்போ ஓடி தருவாங்க.
சரி, போடு போடு.
Juice juice juice.
Juice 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 juice
ஏய் ஜூஸ் முக்கியமா மீன் முக்கியமாடா? டேய் என்ன மீன்
juice juice juice.
என்னடா வர்றமான்ட்டு போயிருந்தா?
எப்படி?
இங்க இரு, கார்த்தி வர்றமா.
என்ன?
Thank you.
இதே நாலு பேர் என்னமோ இருக்கு.
ரசம்டா.
ரசமா?
ரசம் விஷம் இல்லை.
ரசமா?
இங்க பாரு, தண்ணி மாதிரி இருக்கா?
அதான் விஷமாக நினச்சேன், நான் பயந்துட்டேன்.
தண்ணி மாதிரி இருக்கா இல்லையா பாரு. அதுக்கு பேர் தான் ரசம்.
அப்படின்னா
தலையை உள்ளே கொண்டு போய் விட்டுறாத, வெந்துடும்.
பெருங்காயத்தூள் பார்த்தீங்களா?
இது வந்து அது குழம்பு.
இது குழம்பா? இது இது என்ன ரெடியாகாமல் இருக்கு?
இனி வந்து வறுவலுக்கு அதுக்கு அது அவ்வளோதான். அதுக்கு அது ஊறிட்டு இருக்கு.
மணி 4 மணி ஆச்சு, பசிக்குது எனக்கு.
ஏன் 4 மணிக்கு நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டேனா இல்லையா? என்ன நாலாங்கடி?
4 மணிக்கா?
4 மணிக்கு சாப்பிட்றது பேர் என்ன?
4 மணிக்கு சாப்பிட்றதுக்கு பேர் வந்து
ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் போய்
ஆ
இங்கே பாரு, நிஜமா ஸ்நாக்ஸா?
4 மணி இல்லை, சூடாக இருக்கு.
நான் ரசம் டேஸ்ட் பாரு. ஐயோ கை வேற லெவலில் இருக்குல்ல.
பார்த்து என்ன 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 தொண்டை
நல்லா இருக்கு. தக்காளி தான் ஓவரா இருக்கு.
போடு.
இதாகுதா?
ஏய், போட்டது ஒரு தக்காளிடி, அது ஓவரா இருக்காம உங்களுக்கு
கொட்டு கொட்டு பேங்க பேங்க
பொறுமையே கிடையாது உனக்குல. அது முறை கட்டணும்.
பார்த்து வலிக்கு போகுது.
பெருங்காயத்தூளுக்கா ரசத்துக்கா?
ஆ போதும் போதும் போதும்.
கொத்தமல்லி இலை இல்லை, வாங்க மறந்துச்சு. அதனால கொத்தமல்லி இல்லாத ரசம். இங்கே பாருங்க, this is the rasam.
எப்படி அது தோசைக்கல்ல ரசம் வைக்கிற?
ஏய் அது வேண்டாம்,
ஆ பேன் இது ஒரு 2 கரண்டி ரசம் தான் வரும்.
இது பேன் பின்னாடி இருக்கிறது தோசை கல்லு.
இது ரசம்
போதும். குழம்பு இங்கே பாரு எவ்வளோ வச்சிருக்கேன், நீ சொல்லு எவ்வளோ வச்சிருக்க? பெரிய பாத்திரம்.
அதுக்கே தோசைக்கல்ல ரசம் வச்சிருக்க?
ரசம் வந்து எனக்கு.
அங்க பாருங்கப்பா, தோசை கல் அங்க இருக்கு. இது பேனு.
அது தோசைக்கல், ஆப்பக்கல் ஆப்பக்கல் ரசம் வச்சிருக்க பார்த்தியா?
எண்ணெயில் வேலை செய்யும்போது மட்டும் ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். ஏன்னா நான் சின்ன வயசுலேயே அனுபவப்பட்டிருக்கேன். எண்ணெய் மேலே கொட்டி அது எல்லா கஷ்டமும் அனுபவித்து வந்தாச்சு. ஸோ எண்ணெயில் வேலை செய்யும்போது எல்லாம் கவனமாக வேலை பாருங்கள். அவ்வளோதான். 2 seconds.
இன்னைக்கு எங்க வீட்டில் meen kulambu, meen varuval, அடுத்து ரசம், ரெண்டு மீன் ஒரு பீஸ் சொன்னீங்க.
ரசம், சாப்பாடு, 2 மீன், வெலை மீன்,
வலை மீன்,
கடல் புறா.
கலாப்புலம், வலை மீன், வலை மீன் என்னது?
வெலை மீன் மீன். வாங்க
வலை மீன் வாங்க.
சாப்பிட்லாம்.
ஆறு இந்த மீன் தான் வாங்குவீங்க.
யார் யாரெல்லாம் வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆறு ஆறு கொடை கேட்குதோ அவங்க தான் வாங்குவாங்க.
யார் யார்
ஆறு ஆறு கொடை கேட்குதோ அவங்க தான் வாங்குவாங்க.
யார் யார் குரல் கேட்குதோ அவங்கெல்லாம் வாங்குவாங்களா? காது கொட்டை
அந்த சும்மா நான் வாழ்ந்துருவேன் சீக்கிரமா நொட்டி போடுற சைஸில்.
வளர்ந்துருவியா?
ஆமாம்.
இங்கே பாரு, நெத்தி வளர்ந்துருச்சு. அன்னைக்கு சேத்துல முட்டினையில் அம்மா கிட்ட சொல்லாமல் மறைச்சதால வளர்த்தவே மாட்டேங்குது.
பூ ஆமை கட்டி போட்டாங்க, அதே கம்மி ஆயிடுச்சு.
ராமக்கட்டி யார் போட்டா?
பாட்டி
போட்டு விட்டாங்களா? மறுபடியும் போட்டுக்கலாம் சரியா?
எப்போதான் போட்டிருக்கு. ஆனா அதே குண்டாதான் இருக்கு.
ஆமாடா. அம்மா வீட்டோட Sunday Special today.
Sunday special ரசம் சோறு, ரசம் சோறு, மீன்.
பாரு சாப்பாடு, ஒயிட் ரைஸ், மீன், தேனு.
இது என்ன மீன்? வறுவல் மீன். கடல் வறுவல்,
இங்க இது மீன், இது தேனு.
கடல் வறுவல்,
கடல் வரும்ல, கடல் புறாடா. டேய் டேய், உனக்கு மீன் பேர் சொல்லி தரக்குள்ள நான் மறந்துடுவேன்டா.
கடல் புறா, meen varuval.
ஆமா,
இது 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 மீன், இந்த மீன் பாரு, இந்த மீன் பேரு.
வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். வாங்க வாங்க.
தனியா சேர் வேணும், தனி சேர்,
ஏன்
தனி சோறு, தனி டேபிள். உங்களுக்கு தான் ஒரே டேபிள்.
அவளுக்கு வால் பீஸ் வைங்க.
அது அங்க இருக்கு பாருங்க.
அதான் அப்பா எடுக்கிறத வால் பீஸ்
வடை பேரு அப்பா, வடை பேருங்க அப்பா, வடை பாருங்க, வர பாருங்க, வர பாருங்க, வர பாருங்க, வர பாருங்க.
உடஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. ஹாய் கார்த்தி.
வரப்பால் மீனுங்க, மாங்காய் மீனுங்க.
டேய், சமைச்சது நானு சரியா? நான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், நீ இவ்வளோ டயர்டாக இருக்க.
உனக்கு ஐடியா கொடுத்து கொடுத்து நான் டயர்ட் ஆகிட்டேன்.
டேய் பாவி,
வீடியோகிராஃபர் நான் தானே. இந்த வீடியோட வீடியோகிராஃபர் நான் தாங்க.
பாப்பா ஏன் விட?
ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
சரி எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை, முகத்தை மட்டும் தான் எடுத்துட்டேன், போதும், இதுக்கு மேலே எடுத்தேன்.
உங்களுக்கு
ஓ, இவனோட தொல்லை. ஏ சாப்பிட்டு எப்போ இருக்குன்னு சொன்னான், அதுக்காக தான் வெயிட்டிங்க.
அடுக்கி
டேய் டேய் டேய், போடாங்கிட்டு.
நான் அடிக்கிறோம். சூப்பர். போடா அங்கிட்டு. டேய் டேய் டேய், போடா அங்கிட்டு.
பேசுறது.
நல்லா இருக்கா?
இவங்க சாப்பிட்றது பார்க்க பார்க்க நமக்கு வயிறு கப கபன்னு பசிக்குது. நானும் போய் சாப்பிட போகிறேன். Thanks for watching. Thank you.